Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கட்ட கருப்பன்பட்டி கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கட்சிக் கொடி ஏற்றும் நிகழ்ச்சி மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம், மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செல்லம்பட்டி ஒன்றிய தலைவர் முத்துராமன் தலைமையில் மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் சசிகுமார் முன்னிலையில் கட்சி கொடி கம்பத்தில் கட்சி கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி மற்றும் மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு பணியாளர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பிரியாணியை வாங்க முண்டியடித்தனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதில் உசிலம்பட்டி ஒன்றிய இளைஞரணி தலைவர் விருமாண்டி, உசிலம்பட்டி நகர இளைஞரணி தலைவர் வீரேஷ் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர். மதுரை செய்திகளுக்காக வீரசேகர்.
தீராது பாத்துக்கீங்க.